Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலைல பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி லஞ்ச் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். காலையில் இருந்தது ஒரு அடுப்பில் டீ, இன்னொரு அடுப்பில் வந்து ஒலை போட்டாச்சு. இன்றைக்கி மதியம் வந்து பசலைக்கீரை வந்து கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரை வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலே வந்து பூச்செடியெல்லாம் இருக்குல்ல, அது நடுவில் விளைஞ்சிருந்ததுங்க. அதெல்லாம் அப்படியே பறித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு முழு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி பழம், ஒரு சின்ன கோழி குண்டு சைஸ் புளி, இதை வந்து சட்டியில் தண்ணி ஊற்றி அடியில் போட்டுட்டு மேலே வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க பசலைக்கீரை வந்து அப்படியே பரப்பிட்டு சட்டியில் வந்து வேக வச்சுட்டேன். அதுக்கு வந்து தொட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருக்க மீன் திருக்க மீன் வந்து ஒரு நாலு பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். அது உப்பு மிளகாத்தூள் போட்டு பரட்டி வச்சுருந்தேன்னா அதை அப்படியே தோசைக்கல்லே போட்டு பொரித்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு, இது பத்தாதுன்னு இது கூட இன்னொரு ஃபுல் ஃபைல் ஒன்று போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டையும் ஒன்று வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். காலையில் வந்து தோசை, கார சட்னி. கார சட்னி வந்து வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வதக்கி அரைக்கிறதுக்கு பதிலாக அப்படியே ஒன்றாவே போட்டுட்டேன். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை ஒன்றா போட்டு வதக்கி அரைச்சேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. தனித்தனியாக வதக்கி அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை, டைம் ஆகிடுச்சு. அதனால் அப்படியே கட கடன்னு அப்படியே ஒன்றா வாணலி போட்டு வதக்கிட்டேன். இன்னொரு பக்கம் கீரையும் அப்படியே வெந்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த கீரை வந்து ரெண்டு மெத்தடில் செய்யலாம். நம்ம இதுமாரி சட்டியில் வேக வச்சு கடைஞ்சி செய்யலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய், காஞ்ச மிளகா, பூண்டு, புளி இதெல்லாம் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கீரையை போட்டு வதக்கிட்டு அப்படியே நம்ம மிக்சியில் துவையல் மாரி பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். சூப்பராக இருக்கும். அதுவும் காலையில் டிஃபனுக்கு வந்து தோசை, கார சட்னி, மதியம் லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. பையனுக்கு சாதம், கீரை, மீன் வறுவல், ஒரு முட்டை ஃபுல் ஃபைல் போட்டாச்சு. நான் கூட ஏதோ நினச்சேன், சரி தனித்தனியாக வதக்காமல் ஒன்றா போட்டு வதக்குறோமே எப்படி இருக்குன்னு பார்த்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா தான் இருந்தது கார சட்னி. நம்ம வீட்டில் இன்றைக்கி இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிள். கீரை கடையல், பசலைக்கீரை கடையல், மீன் வறுவல், அது அவனுக்கு மட்டும் ஒரு ஒரு ஃபுல் ஃபைலு, காலையில் தோசையும் கார சட்னியும். தாளிப்பு வந்து எண்ணெய், கடுகு உளுந்து, பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் அது கூட சேர்த்து நல்லா வறுத்துட்டு காஞ்ச மிளகா, அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி நம்ம வேக வச்ச கீரையில் தாளித்து கொட்டி கடைஞ்சாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப கொஞ்சம் வழவழப்பாக இருக்கும், லைட்டாக புளிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இது கிளறி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கட்டு சோறுன்னு சொல்லுவாங்கள்ல, புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம்லாம் கிளறுவோம்ல, அந்த மாதிரி இந்த கீரையை வந்து துவையலாக அரைச்சி கிளறி எடுத்துனோம்னா ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது, அவ்வளோ நல்லாயிருக்கும் சூப்பராக. பையனுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அவரும் வேலைக்கு கிளம்பிட்டார். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.